வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் கந்த புராணம் திரு கச்சியப்ப சிவாச்சாரியர் அருளிய ஸ்கந்த புராணத்தை ரேவதி சங்கரன் அவர்களின் தெய்வீக குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இந்த தெய்வீக பகுதி 104 2 அசுரகாண்டம், 40 அசமுகி நகர்கான் படலம் என்ற திருவிருத்தங்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் அசுர காண்டம் அசமுகி நகர் காண் படலம். இன்னன பல பல எய்தச் சூரனாம் மன்னவனிருத்தலும் மற்ற வெள்ளையில் தொன்னகர் அணித்துறத் துன்முகத்தினாள் தன்னொடும் அசமுகி தான் வந்தெய்தினாள். மோட்டுரு மகேந்திர முதிய மாநகர் கூட்டுரு திருவெலாங்குலைய முன்னவள் மாட்டுரு துணையொடு வந்துற்றாளென கேட்டிசை வாய்தலை கிட்டினாளரோ. கெழுதரும் அசமுகக் கெடலணங்குதன் பழிதரு கையினை பார்த்து நேர்ந்துளார். அழிதரு துன்பு கொண்டழலில் சீறினார். இழிதரும் இச்செயல் யார் செய்தாரெனா. மானமில் அசமுகி மகேந்திரப்புறந்தான் ஒரு துயர்க்கொரு தாரி காட்டல் போல் ஊனுரு குருதிகை உகுப்பச் சென்றுழி யானது கண்டனர் அவுணர் யாவரும். வட்டுரு பலகையின் வல்ல நாய் நிறைத்திட்டனர் கவற்றினை இசைத்த சூளொடும் கிட்டினர் இடந்தொறும் கிழுமியாடினர் விட்டனர் அத்தொழில் விரைந்துற்றார் சிலர். தெரிதரு கரிய பொன் தெரித்திட்டாலெனப் புரிதரு மறுப்புடை புயலின் செச்சையை முறிவரு பேரமர் மூட்டிக் கண்டுளார் பரிவொடு பிரிந்தயல் படர்கின்றார் சிலர். காற்பெயல் அன்னதோர் கடாங்கொள் மால் கரி கூர்ப்புறு மறுப்பு மெய் குளிப்பச் சோரி நீர் ஆர்ப்பொடு தத்தமில் ஆடல் செய்வது பார்ப்பது விட்டனர் படர்கின்றார் சிலர். துய்யதோர் கிஞ்சுகச் சூட்டு வாரணம் மொய்யொடு தன்னுயிர் முடியும் எல்லையும் செய்யுரு வெஞ்சினச் செருவை நோக்கினார் பொய்யென நீங்கியே உருகின்றார் சிலர். ஊனமில் பல பணியுடன்று சீரியே வானுவை நுகரவிண் படருமாறென வானிகள் ஓச்சினர் வானிற் கைவிடா மேனிகள் வியர்ப்புற வெகுண்டுற்றார் சிலர்.
வாம்பரி தேர்கரி மானம் பாண்டில்கள் ஏம்பலோடூர்ந்திட இயற்றும் கற்பொரீஇ யாம் பொருள் அல்லதொன்றடைவதென்னென சோம்புதல் இன்றியே தொடர்கின்றார் சிலர். குறிகெழு வெளிலொடு குற்றி நாட்டியும் அறிகுறி தீட்டியும் அவை இலக்கமா எரிகுரு படையினை எய்யுங் கோலினை நெறிதொறும் விட்டவன் நேர்கின்றார் சிலர். நாந்தகம் மாதியா நவிலும் தொல்படை ஆய்ந்திடும் விஞ்சைகள் அடிகள் முன்னமாய் ஏய்ந்திடும் கழக முற்றியற்று மாறொரீஇ போந்தனர் ஒரு சிலர் பொருமல் மிக்குளார். வாட்படு கனலிகால் வானின் கண்ணவாங்காற்புறு நரம்பியாழ் காமர் வீணைகள் வேட்புறும் ஈர்ங்குழல் மிடறு காலிசை கேட்பது விட்டவன் கிட்டினார் சிலர். நாடக நூல்முறை நுனித்து நன்றுணர் கோடியர் கழாயினர் கூத்தர் ஏனையோர் ஆடுறு கோட்டிகள் அகலுற்றங்கனங் கூடினர் ஒரு சிலர் குலையும் மெய்யினார். புலப்படு மங்கலப் பொருள் முற்றுங் கொடு நலப்படு வேள்விகள் நடத்திக் கேளொடு பல பல வதுவை செய்பான்மை நீத்தொராய் குலைப்புறு கையொடும் குறுகுற்றார் சிலர். மாலொரு மடந்தை பால் வைத்து முன்னொரு சேல்விழியொருத்தி பால் செல்ல ஊடியே மேலொரு சினத்திகல் விளைக்க நன்றிது காலமென்றுன்னியே கழன்றுற்றார் சிலர். தோடொரு வரிவிழித் தோகை மாருடன் மாடமதிடை தொறும் பதிந்த பங்கையக் காடொரு பூந்தடம் காமர் தண்டலை ஆடலை வெறுத்தெழி அடைகின்றார் சிலர். சுள்ளினை கரித்தனர் துற்று வாகையங்கள்ளினை கொற்பொடு களிக்கும் நெஞ்சினார் உள்ளுறுத்திய புலன் ஊசல் போன்றுளார் தள்ளுறத் தள்ளுறத் தளர்ந்துற்றார் சிலர். அனைய பல்வகையினர் அவளைக் கண்டுளார் பனிவரு கண்ணினர் பதைக்கும் நெஞ்சினர் கனலொடு தீப்புகை காலுயிர்ப்பினர் முனிவுறுகின்றனர் மொழிகின்றார் இவை. அந்தகன் ஒருத்தற் பேரோன் ஆடல் வல்லியத்தோனாதி வந்திடும் அவுணர் தம்மை மதிக்கிலா வலியோர் தம்மை முந்துரு புறத்தை அட்டு முழுவதும் முடிப்பான் நின்ற செந்தழல் உருவத்தண்ணல் செய்கையோ இணையதென்பார். மேதியன் சென்னி வீரன் வெவ்வலி நிசும்பன் சும்பன் கோதரு குருதி கண்ணன் குருதியங்குரத்தன் முந்தே பூதலம் புரந்த சீர்த்திப் பொருவில் தாரகனே பண்டன் ஆதியராயு கொண்ட ஐயை தன் செயலோ என்பார்.
சிரபத்தி அளவையில்லா திரளறி ஒரு நாற்றந்த கரபத்தின் அண்ணல் வானோர் யாரையும் கலக்கஞ் செய்ய வரபத்தி புரியான்னோர் வணங்கினர் அணைய நாட் சரபத்தின் வடிவம் கொண்டான் தன் செயலாம் கொல் என்பார். வண்டுளர் கமலச் செங்கண் மாயனும் தூய நீலம் கண்டமதடைத்த தேவும் கலந்தனர் தழுவிச் சேரப் பண்டவர் புணர்ப்பு தன்னில் உருத்திரர் பரிசாலுற்ற சென்றொரு கரத்து வள்ளல் செய்கையே போலும் என்பார். பிளிற்றுரு குரலின் நால் வாய்ப்பெருந்துணை எயிற்று புன்கண் வெளிற்றுரு தடக்கை கொண்ட வேழமா முகத்தெம் மேலோன் ஒளிற்றுரு கலன்மார் பெய்தி உயிர் குடித்து உமிழ்ந்த தந்தக் களிற்றுடை முகத்துப் பிள்ளை செய்கையோ காணும் என்பார். ஈசனை மதிக்கிலாதே யாமுதற் கடவுள் என்று பேசிடு தலைவர்க்கேற்ற பெற்றியால் தண்டமாற்றும் ஆசரு சங்கு கண்ணன் அகற்றழற் குண்டம் போல்வான் தேசுருபானு கம்பன் முதலினோர் செயலோ என்பார். நஞ்சு பில் கெயிற்று புத்தேள் நாகடைப் பள்ளி மீது தஞ்சமொடிருந்த அண்ணல் தன் செயலாமோ என்பார். அஞ்சுவன் இணைய செய்கை கனையது நினைவன்றென்பார். மெஞ்சினும் இதனைச் செய்ய நினைக்குமோ மலரோன் என்பார். புரந்தரன் என்னும் விண்ணோன் புணர்த்திடு செயலோ என்பார். கரந்தனன் திரிவான் செய்ய வல்லனோ கருத்தன்றென்பார். இருந்திடு கடவுளோர்கள் இழைத்திடு விதியோ என்பார். நிறந்து நம் பணியுன் நிற்போர் நினைப்பரோ இதனை என்பார். கழைத்துணி நரவமாந்திக் களிப்புறா உணர்ச்சி முற்றும் பிழைத்தவராகும் அன்றேல் பித்தர் செய்தனராம் என்பார். பிழைத்த நாளெல்லை சென்றோர் இயற்றியார் யாரோ என்பார். விழுப்பெருமுனிவர் சொல்லால் வீழ்ந்ததோ இவர் கை என்பார். அங்கியின் கிளர்ச்சியே போல் அவிர் சுடற் கூர்வாள் தன்னை தங்களிலேந்தி இன்னோர் சான்ற சூழ் உறவு சாற்றி துங்கமொடு அமரின் ஏற்று முறை முறை துணித்தார் கொல்லோ இங்கிவர் இருவர் கையும் இற்றன காண்மின் என்பார். ஆரிவள் கரத்தில் ஒன்றை அடவல்லார் எவர் கண்ணேயோ பேருரு காதல் கொண்டு பெண்மதி மயக்கம் தன்னால் சீரிய உறுப்பில் ஒன்று சின்னமாத் தருவனென்று கூருடை வாளால் ஈர்ந்து கொடுத்தனள் போலும் என்பார். கேடுறும் இணையள் தன்னை கேட்பதென் இனி நாம் என்பார். நாடி நாம் வினாவினோ மேல் நம்மெலாம் முனியும் என்பார். மாடுறப் போவதென்னை மாநில வரைப்பின் காரும் ஓடியே அரிதும் என்பார் இணையென உரைத்தலோடும். சொல்லியற் சூரன் தங்கை துன்முகியோடு கைபோய் வல்லையிற் போதல் கேளா மம்மருற்ற உணமாதர் சில்லியற் கூந்தல் தாழத் தெருத்தொருஞ் செறிந்து கஞ்சம் ஒல்லை முத்துதிர்ப்பதென்ன ஒன்கணீர் உகுத்துச் சூழ்ந்தார்.
அந்நகர் மகளிர் யாரும் ஆடவர் யாரும் சூழ்ந்து துன்னினர் இனையவாற்றால் துயருழந்து இரங்கிச் சோர பின்னவர் தொகுதி நீங்கிப் பிறங்குகோ நகரம் போந்து மன்னவர் மன்னன் வைகும் மன்றினுக்கு அணியள் ஆனாள்.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.